அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. இப்போது உள்ள இளைய தலைமுறையினருக்கு அந்த திருமணங்கிறது வந்து திருமண தடைங்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அவங்களோட மெயின் எதிர்பார்ப்பே நல்ல வழியில் திருமணம் ஆக வேண்டியதுதான். நிறைய அந்த ஜாதகத்தில் வந்து நிறைய தோஷங்கள் காரணத்தினால அந்த திருமண தடைங்கிறது அதிகரிக்கிறது. ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் வீட்டுக்குடையவன்னு சொல்லுவாங்க. அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதி வந்து பன்னெண்டில் மறைஞ்சிட்டா சிலருக்கு வந்து இன் இல்லறத்தில் நாட்டம் இல்லாமல் போகும். அப்படிப்பட்டவங்களை கூட விட்டுடலாம். ஏழாம் அதிபதி புதனுடன் சேர்ந்திருக்க மாமனார் வழியில் அலையன்ஸ் வரும், திருமணம் நடக்கும். ஏழாம் வீட்டு அதிபதி ராகு அல்லது கேதுவுடன் சேர அவங்களுக்கு வந்து கெட்ட சகவாசம் இருக்கிறது. ஆமாம், இது வந்து அந்த பாவகிரகங்கள் வந்து இந்த கெட்ட சகவாசம், நாட்டமின்மை இதை கொடுக்குறாங்க. பட் லக்கணத்தில் ராகு கேது அல்லது ரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் திருமண தடை வாரது மாதிரி வந்து கட்டாயிரும். பெண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்காது, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பெண்ணுக்கு பிடிச்சாது, ரெண்டு பேருக்கும் பிடிச்சா அவங்க குடும்பத்தினருக்கு பிடிக்காது, இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ இதுதான் இப்போது முக்கியமான பிரச்சனை இப்போ உள்ள இளைய தலைமுறையினருக்கு. அதிலிருந்து அதுக்கு பிரீதி, அதுக்கு உண்டான என்ன பண்ணுன்னா அதிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அந்த ராகு கேது இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்கள். தினமும் நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை ஏழு சுமங்கலிகளுக்கு பழம், வெற்றிலை பாக்கு, தாலிக்கயிறு, கற்கண்டு, மஞ்சள் குங்குமம் கொடுத்து உபசரியுங்கள். இந்த மூன்றையும் செய்து வந்தால் இந்த ராகு கேது சம்பந்தப்பட்டது அம்மன் அருளால் விலகிவிடும், திருமணம் நல்லபடி நிறைவேறும். Number one. Number two, ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் கூட காலங்கடந்த திருமணம் தான். அப்போ சனி பகவானுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எள்ளு சாதம் காகத்திற்கு கொடுப்பது மிக மிக நல்லது. சனி பகவான் ஸ்தோத்திரத்தை காலையிலும் மாலையிலும் படித்து வர இன்னும் நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் நவகிரக அல்லது சனி பகவான் கோயிலுக்கு சென்று இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, நாலு எலுமிச்சம்பழத்தை கட்டானா எட்டா கட் பண்ணால் எட்டு வருது இல்லையா, அதை பிழிஞ்சு அதில் வந்து எள்ளெண்ணெய், அதாவது ஜிஞ்சிலி ஆயில் ஊற்றி தீபம் போடுங்க. அந்த மாதிரி வந்து ஒம்பது வாரம் எட்டு எட்டு தீபம் சனி பகவானுக்கு ஏற்றி வர ரெண்டாம் வீட்டில் சனி இருந்த அந்த தோஷம் குறைகிறது, திருமணம் நல்லபடி நடக்கிறது. அதே மாதிரி வந்து சுக்கிரன் கூட நீசமாக இருக்கிறவங்களுக்கு திருமண தடங்கள் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த லக்ஷ்மி ஸ்ரீலட்சுமி ஸ்தோத்திரம்னு புக்கு கிடைக்குது, அதை வாங்கி அதை சொல்லிட்டு வந்து சப ஜபம் பண்ணால் நல்லது. அதனால் இந்த ராகு கேது சனி. அடுத்து மெயினாக வந்து செவ்வாய் குஜதோஷம்னு சொல்லுவாங்க. குஜதோஷத்துக்கு வந்து நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. எப்போவுமே ஜாதகத்தினோட தியரி என்னென்னா, நீங்கள் வந்து இன்வால்மெண்ட்டோட கடவுள்கிட்ட சரண்டரானா அவர் அந்த கெடுபலங்களை குறைச்சிக்கிடுவார். இதுதான் தியரி. ஏழில் செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை தோறும் உபவாசம் விரதம் இருந்து அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் கந்தசஷ்டி கவசத்தை படிக்கவும். அந்த ஏழு வாரம் பண்ணிவிட்டு ஏழாவது வாரம் வந்து ஒம்பது சுமங்கலிகளுக்கு பூ பழம் வெத்தலை பாக்கோட ரெட் கலர் ஜாக்கெட் விட்டு ரெட் கலர் வளையல தானமாக கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. அப்போ வந்து அந்த செவ்வாய் ஏழாம் வீடு எட்டாம் வீடு ரெண்டு நாலு பன்னெண்டு இந்த வீட்டில் இருந்தாலும் அந்த தோசை பலன்கள் வந்து குறையும். ஸோ இளம் தலைமுறையினரே, இந்த பரிகாரத்தை செய்து திருமணம் நல்லபடி நடந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீர்கள் எனது வாழ்த்துக்கள். இப்படிக்கு உங்கள் பாலு.